வணக்கம் friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி பார்க்கலாம். என்னென்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து நிறைய மணத்தக்காளி கீரை வாங்குவோம். அது வயிறு புண்ணு வா வாயெல்லாம் வந்து இருக்க புண்ணெல்லாம் வந்து ஆற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதோட பழங்கள் வந்து நம்ம நிறைய சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் மணத்தக்காளியோட பழங்கள் வந்து எவ்வளோ வந்து பெனிஃபிட்ஸு, அது எவ்வளோ உடம்புக்கு நல்லது, என்னென்ன சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த பழங்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு இந்த கீரையில் இந்த பழங்களை வந்து நீங்கள் சேகரிச்சுக்கோங்க. இந்த பழங்களை ஒரு கைப்பிடி அளவு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நாலஞ்சு பழம் கிடைச்சாலும் சரி, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே வந்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்ருங்க. சாதாரணமாக வந்து சாப்பிட்றதோட வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா இன்னும் பெனிஃபிட்ஸ் அதிகமாக குடி கிடைக்கும். அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழங்களை வந்து கர்ப்ப காலத்தில் வந்து பெண்கள் சாப்பிடும்போது அவங்களோட வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, கர்ப்பம் வந்து சரியாக வந்து வளர்ச்சி அடையாமல் இருக்கும், அதெல்லாம் வந்து நல்லபடி வளர்ச்சி அடையும் இந்த பழங்களால்.
நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து என்ன ஆகும்னா.
அதனால் பார்த்திங்கன்னா அஜீரணம் ஏற்படுறவங்களுக்கு, செரிமான பிரச்சனை ஏற்படுறவங்களுக்கெல்லாம் சரிப்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி மலச்சிக்கலையும் போக்கவல்ல ஆற்றல் வந்து இந்த பழத்துக்கு அதிகமாக இருக்குது. இதோட கீரையில் எந்த அளவு வந்து உங்களுக்கு விட்டமின்ஸ்லாம் இருக்கோ அதே அளவு இதுலேயுமே இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய வந்து ஊட்டச்சத்துக்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கால்சியம், இரும்புச்சத்து அதெல்லாம் நிறைய நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்புல உள்ள கழிவுகள், நச்சுக்கள் எல்லாமே போக்கி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த பழத்தை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது சிறுநீரக பாதையில் உள்ள எரிச்சலையும் புண்களையும் ஆற்றும். சிறுநீரகத்தை வந்து பெருக செஞ்சு வந்து என்ன பண்ணால் சிறுநீரக பைகளை வந்து பாதுகாக்கவற்றல் ஆற்றல் வந்து இந்த ப பழங்களுக்கு நிறைய இருக்குது. அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழங்கள் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது முகம் பொலிவடையும், உடம்பு வந்து மினுமினுப்பாகும். அந்த ஆற்றல் வந்து அதிக அதிகமாக இந்த பழத்துக்கு இருக்குது. இந்த பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க. கிடைக்காதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா கீரை வந்து எடுத்து வந்து தராங்களா அவங்க கிட்ட வந்து சொல்லி வைக்கலாம். அப்படியும் எனக்கு கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா இதோட விதைகளை வந்து அவங்க காய வச்சு அழகாக உலர்த்தி வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் குடிக்கும்போது என்ன ஆகும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த பழங்களை உள்ள ஆற்றல் எல்லாமே அதில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.